அள்ளி கொடுத்து வாழ்பவர் நெஞ்சம் ஆனந்த பூந்தோப்பு அப்படின்னு எம்ஜிஆர் அவர்களுடைய பாட்டில் வரும். அந்த மாதிரி அவர் அந்த பாடல் வரியை மனசில் ஆழமாக சின்ன வயசுலேருந்து பதிய வச்சவர் போல. அதனால தான் அவருடைய இறுதி மூச்சு வரை எல்லா மக்களுக்கும் வாரி வழங்கி கொண்டிருந்தார்னு சொல்லலாம். அதனால தான் அவருடைய புகழ் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாகவும் நிலைச்சு நிற்குது. இப்படியெல்லாம் ஒரு தமிழ் சினிமா நடிகரை நம்ம பார்க்க முடியாது. அதே சமயத்தில் முதலமைச்சராகவும் மிகப்பெரிய சாதனைகள்லாம் செஞ்சுருக்காரு. அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் யாரையுமே அரசியலுக்கு கொண்டு வரல. குறிப்பாக அவருடைய அண்ணன் எம்ஜி சக்கரபாணி அவர்கள் தான் எம்ஜிஆர் அவர்களுக்கு சினிமா உலகத்தில் மிகப்பெரிய பேருதவியாக இருந்தார்னு சொல்லலாம். ஆனால் அப்படி இருந்துமே எம்ஜிஆர் அவர்கள் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறமா தன்னுடைய அண்ணன் எம்ஜி சக்கரபாணியை அரசியல்லையோ ஆட்சியிலேயோ பங்கு கொடுக்கல. ஒரு முறை எம்ஜி சக்கரபாணி அவர்கள் மறைமுகமாக இந்த மாதிரி ஒரு பதவியை வகிக்கணும் கட்சியில் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டு பார்த்துருக்காரு. ஆனால் அதுக்கு முடியவே முடியாதுன்னு எம்ஜிஆர் மறுத்துட்டார். எந்த காரணத்திலையாலும் தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அரசியலுக்கு வரவே கூடாதுங்கிறதுல தீவிரமாக இருந்தார். அவர் சொன்ன காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எம்ஜிஆர் அவர்கள் இது மாதிரி குடும்பத்தை சே சேர்ந்தவங்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு ஆட்சியிலையும் அரசியலையும் கூத்தடிக்கிறாங்க அப்படிங்கிற பேர் வந்துடும் அப்படிங்கிறத எம்ஜிஆர் சொன்னார். அண்ணன் எம்ஜி சக்கரபாணி அவர்களுக்கு அதில் விருப்பம் இருந்திருக்கு, அதாவது அரசியலில் ஈடுபடணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அதுக்கு ஒருபோதும் எம்ஜிஆர் அவர்கள் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். எக்காரணம் கொண்டு குடும்பத்தை சேர்ந்த நபர்கள்லாம் வரக்கூடாது அப்படின்ற உறுதியாக இருந்தார். வி என் ஜானகி அவர்களே பார்த்திங்கன்னா இறுதி காலத்தில் எம்ஜிஆர் அவர்களோட கூட வந்துட்டு இருந்தாங்க. எம்ஜிஆர் அவர்கள் மேடையில் இருக்கும்போது வி என் ஜானகி அவர்களும் மேலே மேடையில் இருப்பாங்க. அது வந்து உதவி செய்வதற்காக அவங்கள கூட்டிகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் எக்காரணம் கொண்டும் அரசியலில் எந்த விதமான பதவியும் கொடுக்கல. ஜனநாயகம் அப்படின்னு சொன்னாலே மக்கள் சக்தியால் தான் அந்த ஆட்சி நடைபெறணும் அப்படிங்கிறதுல எம்ஜிஆர் அவர்கள் உறுதியாக இருந்ததுனால தான் தன் குடும்பத்தை சேர்ந்த எந்த ஒரு நபரையும் கட்சிக்குள்ளே கொண்டு வரல, கட்சியில் சேர்க்கவும் இல்லை. எம்ஜிஆருடைய அண்ணனுடைய மகன்களை கூட கட்சிக்குள்ளே கொண்டு வரல, எம்ஜிஆர் அண்ணனையும் கொண்டு வரல. அதுதான் எம்ஜிஆர்.